நேற்று அவர்கள் என்ன பேசினார்களோ அதற்கு மாற்றாக இன்றைக்கு அவர்கள் அவர்களே மாற்றி பேசுறாங்க. மாற்றி மாற்றி பேசுறவங்கள மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆறு மாசத்துல தேர்தல் வருது, நம்ம முகத்திரை கிழிந்து விடும் என்கிற அச்சத்தின் காரணமாக இப்ப CBI விசாரிக்கிறது மூலமா நாற்பத்தி ஒரு மரணம் நடக்கவே இல்லை CBI சொல்ல போறாங்களா? சதி செயல் இருக்கிறதுன்னு சோசியல் மீடியால மட்டும்தான் வதந்திகளை பரப்ப முடியும். கோர்ட்ல போய் சதி செயல் இருக்குங்க அப்படி சொன்னா அதுக்கான ஆதாரம் வேணும். சம்பந்தப்பட்டவர் இந்த விபத்துக்கு காரணமான, நெரிசல் மரணத்திற்கு காரணமானவர் ஒரு தலைவரா? கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமா இல்லையா? இட்டுக்கட்டி பொய் சொல்லி தங்கள் மீதான தவறை திசை திருப்புகிற வேலையை அவங்க தெளிவா செய்யறாங்க. அது தமிழ்நாட்டு மக்களுடைய கண்ணு முன்னாடி நடந்தது. இதை யாராலும் மறைக்க முடியாது.
அரசியல் பேரவை நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
இப்போ கரூர் துயர சம்பவம் பற்றி வந்து இப்போ பரபரப்பான வந்துட்டு ஒரு விசாரணை கமிஷன் வச்சு அதுக்கான ஒரு முடிவு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் வந்துட்டு CBI அண்ட் வந்து எஸ்ஐடி விசாரணை எங்களுக்கு வேணும், மேல்முறையீடு விசாரணை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குங்க சார்?
கரூரினுடைய அந்த நெரிசல் விபத்து சம்பவம் நடந்த அன்று அந்த பரபரப்பான சூழ்நிலையிலே, ஒரு பதட்டமான சூழ்நிலையிலே கொஞ்சம் காலம் தாழ்த்தியாவது நள்ளிரவாவது வந்து பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து அதற்கு பொறுப்பேற்றுக் கொண்டு, மருத்துவ செலவிலிருந்து நிவாரணத்திலிருந்து பொறுப்பேற்றுக் கொண்டு ஒரு பொது மன்னிப்பு கேட்கிறேன். எனக்காக கூடிய கூட்டத்திலே ஒரு நெரிசல் மரணம் ஏற்பட்டு விட்டது, நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோனதற்காக நான் பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன் என்ற ஒரு வீடியோவை அந்த இரவே வெளியிட்டிருந்தால் இந்த பிரச்சனை அப்போதே முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் அதற்கு பதிலாக தலைமறைவாக மாறி எல்லாருமே எஸ்கேப் ஆகி அவசர அவசரமாக இடத்தை காலி செஞ்சுட்டு ஓடி போய் ஒருத்தர் வந்து தனி விமானத்தில் ஏறி பனையூர் பங்களாக்கு போயிட்டாரு. கட்சி பிரமுகர்கள் எல்லாருமே காணாம, அனைவருமே சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டு ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து தான் இரங்கல் அறிக்கையே கூட வெளிவந்தது. அந்த அறிக்கை கூட ஒரு கண்ணீர் அறிக்கை, அனுதாப அறிக்கை, வருத்தப்படுகிறேன் என்று சொல்லுவதற்கான அறிக்கையாக இருப்பதற்கு பதிலாக சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், முடிஞ்சா நீங்கள் அரெஸ்ட் பண்ணிக்கங்க என்று சொல்லுகிற சவால் விடுகிற ஒரு சினிமா டைலாக் மாதிரி வில்லன்ட்ட சொல்லுவான் இல்லையா ஹீரோ, ஏய் முடிஞ்சா நீ என் மேலே கை வை, ஆள் மேலே கை வைக்காத, அந்த மாதிரியான சினிமா தன்மையான டைலாக்கை பேசி இந்த பிரச்சனையை கண்ணுல விழுந்த தூசிய அகற்றுறதுக்கு கடப்பாறையை விட்டு கலக்கிறதான்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. அந்த மாதிரி இந்த பிரச்சனையை பூதாகரமாக மாற்றியது இவர்கள் நடந்து கொண்ட அந்த நடவடிக்கை தான்.
சார், இப்போ இந்த கேஸ்ல வந்து வந்துட்டு CBI விசாரணை வந்து கேட்டிருக்காங்க. இதனால இப்ப இருக்க நம்ம ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு பின்னடைவா அமையும்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாடு அரசுக்கு எந்த பின்னடைவும் கிடையாது.
ம்
தவெகவுக்கு தான் பெரிய பின்னடைவு காத்திருக்கிறது. என்ன காரணம்னா, தமிழ்நாடு அரசு நினைத்திருந்தால் பனையூர் பங்களாவுக்கு போவதற்கு முன்பு விமான நிலையத்திலேயே விஜய் அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியும்.
ம்
தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை நினைத்திருந்தால் ஆதவ் அர்ஜுனா வந்து எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு பதிவை போட்டுவிட்டு நேபாளத்தில் எப்படி கலவரம் வெடித்ததோ, எப்படி வந்து இலங்கையிலே கலவரம் வெடித்ததோ, அது மாதிரி அரசுக்கு எதிரான ஒரு பெரிய புரட்சி வெடிக்கும், கலவரம் நடிக்கும் என்று கலவரம் வெடிக்கும் என்று பேசிய போதே அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அவரை சிறையில் அடைத்திருந்தால் ஒரு பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைக்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அவங்க அரெஸ்ட் பண்ணலை.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் காணா போனதுலேருந்து அவர் வந்து ஒரு பெரிய சர்வதேச தீவிரவாதி கிடையாது, அவங்க தலைமறைவாக இருக்காங்க. காவல்துறை நினைத்தால் அவரை பிடித்திருக்க முடியும்.
ம்.
அப்ப தமிழ்நாடு அரசு பழிவாங்குவதற்கு தயாராக இல்லை. ஏதோ சின்ன பயலுக ஏதோ நெரிசல் மரணத்தை ஏற்படுத்திட்டாங்க என்றுதான் அவங்க நினைச்சாங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன சொன்னாரு, தன் கட்சிக்காரன் சாவதை எவனாவது விரும்புவானா என்றுதான் பேசினாரு. இறந்தவர்கள் நம்முடைய தமிழ் உறவுகள் என்றுதான் சொன்னாரே தவிர பகை வளர்ப்பதற்கு ஸ்டாலின் தயாராக இல்லை. அரசாங்கம் யாரையும் பழி வாங்கல, இவங்களா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களே தவிர யாருமே இவங்களை துரத்தவே இல்லை, போலீஸ் துரத்தவே இல்லை, தேடவே இல்லை. அப்ப CBI விசாரணைக்கு போறதன் மூலமாக இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நமக்கு அங்கே போனால் தான் பாதுகாப்பு, தமிழ்நாடு அரசு விசாரிச்சோம்னா, இந்த எஸ்ஐடி விசாரிச்சோம்னா அஸ்ரா கார்க்கு வந்து நம்மளை பிடிச்சிருவார் ஆளை, மூணு மாசத்துல அறிக்கை தாக்கல் பண்ணிடுவாரு. CBIக்கு போனால் வருஷ கணக்காக வாய்தா போட்டு பல வருடம் நீட்டிச்சுக்கிட்டே போகலாம், தேர்தல் நடுவில் வருது, ஆறு மாசத்துல தேர்தல் வருது, மூணு மாசத்துல அஸ்ரா கார்க்குடைய எஸ்ஐடியினுடைய அறிக்கை வந்தால் நம்ம முகத்திரை கிழிந்து விடும் என்கிற அச்சத்தின் காரணமாக CBIக்கு போயிருக்காங்க. CBIக்கு போனதன் மூலமாக பாஜகவின் கைப்பிடிக்கில் தவெக மாட்டுகிறது. ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டில் போய் ஒளிஞ்சான்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல, அது மாதிரி இவர் போய் தவறான முடிவை வந்து ஆதவ் அர்ஜுனா எடுத்திருக்கிறாரு. இது தவெகவிற்கு பின்னடைவு. பாஜகவின் கைப்பிடிக்குள் தவெக செல்வது என்பது அவர்கள் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல.
சரி, இப்போ தவெக வந்து CBI விசாரணை கேட்டிருக்காங்க. அது வந்து பிஜேபியோட ப்ரெஷர்லாம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே திமுகவுடைய பிரச்சனையில அந்த ஆட்சி காலத்து பிரச்சனை அவங்களும் CBIக்கு விசாரணைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க மட்டும் அவங்க அதாவது அவங்களுடைய ஆளுங்கட்சியில அவங்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட
சிபி CBI விசாரணை எதுக்கு அப்ளை பண்ணாங்க? இல்லை இல்லை CBI விசாரணை எப்போது தேவைப்படுகிறதுனா, இப்போ ஒரு மாநில அரசினுடைய காவல்துறை வந்து ஒரு அத்துமீறி ஒரு காவலாளியை அடித்து திருப்புவனத்தில் அஜித்குமார் என்பவர் கொலை செய்யப்படுகிற போது அது மாநில அரசினுடைய தவறு, காவல்துறையினுடைய தவறு என்பது மாநில அரசினுடைய காவல்துறை தவறு.
ம். ம். ம்.
அப்ப மாநில அரசே அதை விசாரிப்பது என்பது முறையாக இருக்காது என்கிற அடிப்படையில் அதை மத்திய அரசாங்கத்தின் விசாரணை அமைப்புக்கு அவங்க மாற்றி அனுப்புறாங்க. இதுல வந்து மாநில அரசு எந்த தவறும் செய்யலை, அவங்க பாதுகாப்புலாம் போட்டாங்க. இவங்க பத்தாயிரம் பேர் வர இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து அத்துமீறி நடந்து கொண்டதுல நெரிசல் மரணம் ஏற்பட்டது. குடிநீர் கொடுப்பதுங்கிறதெல்லாம் போலீஸ் கொடுக்க முடியாது, திமுக காரன் கொடுக்க முடியாது. உன் கட்சி மாநாட்டுக்கு உன் வீட்டில் விசேஷம் நடக்குதுன்னா, உங்க வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா நீங்க தான் என்னை கூட்டு போய் சாப்பாட்டு இடம் இங்கே இருக்கு, தாலி கட்டுற இடம் இங்கே இருக்கு, இந்த இடத்துல போய் சாப்பிடுங்க, இங்கே தான் பார்க்கிங் இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். உங்க தனியார் விழாக்களுக்கு அரசாங்கம் வந்து நூறு சதவீதம் பொறுப்பேற்க முடியாது. குடிநீர் கொடுக்காத குற்றம்லாம் வந்து தாவேகாவினுடைய குற்றம் தான். பார்த்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடினவர் பத்து ரூபா தண்ணி பாட்டில் வாங்கி யாருக்கும் கொடுக்கல. அதனால தவறு இவர்கள் மேலதான் இருக்கு. இப்ப CBI விசாரிக்கிறது மூலமா நாற்பத்தி ஒரு மரணம் நடக்கவே இல்லை, விஜய் நல்லவர்னு CBI சொல்ல போறாங்களா தீர்ப்புல?
நடந்த உண்மையைத்தானே அவங்க விசாரிக்க முடியும், இல்லாத ஒண்ணு எப்படி விசாரிக்க முடியும்? அதனால CBI விசாரணை என்பது தவெகவுக்கு பின்னடைவு, தமிழ்நாடு அரசுக்கு இதனால எந்த நட்டமும் கிடையாது.
சார், இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐடி ரிப்போர்ட்டும் அதுக்கப்புறம் அருணா ஜெகதீஷ் ஒரு கமிஷன் வச்சிருந்தாங்க இல்லையா, அதனுடைய ரிப்போர்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வந்து பின்னடைவா அமைஞ்சிருக்கு ஆளுங்கட்சிக்கு.
எதுவுமே பின்னடைவு இல்லை. இன்னும் இப்போ தானே விசாரிக்க தொடங்கினாங்க. அதுக்குள்ளே அவங்க உச்சநீதிமன்றம் போய் அதை எங்களுக்கு வேணான்னு பயந்து போய் அவங்க மாற்று கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு அரசுக்கு எந்த நட்டமும் கிடையாது. இவங்க மத்திய அரசாங்கத்தின் விசாரணை அமைப்புக்குள்ளே செல்லுகிற போது பாஜகவின் பிடிக்குள்ள வந்து விஜய் மாட்டிக்கொள்வாரே தவிர தமிழ்நாடு அரசுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. மடியிலே வந்து கனம் இல்லை, வழியில பயம் இல்லை என்று சொல்வது போல இந்த விசாரணையை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது. பயந்து ஒளிந்து ஓடிக்கொண்டவர்கள் யாரோ, தலைமறைவரானவர்கள் யாரோ, அவங்க தான் பின்னங்கால் படரில் அடிக்க கோழைகளாக புறமுதுகிட்டு ஓடினார்களா, அவர்கள் தான் இதை பார்த்து எங்களை பார்த்து திமுக பயப்படுன்னு சொல்லிட்டே தெரிஞ்சாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒளிந்து கொண்டவர்கள் யாருன்னு உலகத்துக்கே தெரியும்.
அப்ப இந்த உச்சநீதிமன்றத்தோட மேல்முறையீட்டு விசாரணைக்கு நீங்க எல்லாருமே ஆதரவு தரீங்க. இது வந்து ஒரு சரியான பாதையில தான் போகும்னு நம்புறீங்களா?
நிச்சயமாக அது வந்து எந்த விசாரணை நடந்தாலும் உண்மை வெளியில வருகிறது. உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியும். அவர்கள் திசை திருப்புகிற முயற்சியில் இருக்கிறாங்க. ஆட தெரியாதவ வந்து தெருக்கோணலாக இருக்குன்னு சொல்றது மாதிரி ஒரு கட்சி கூட்டம் நடத்த தெரியாதவன், கட்சி நடத்த தெரியாதவன் அரசாங்கத்து மேலேயும் காவல்துறை மேலேயும் புகார் அளிக்கிறாங்க. இதே காவல்துறைக்கு நன்றி தெரிவித்தார். மேற்கூரையில் ஏறி, கரூரினுடைய அந்த சொகுசு பேருந்தில் ஏறி இந்த காவல்துறைக்கு நன்றின்னு தான் விஜய் ஆரம்பிச்சார். அந்த காவல்துறை மேலே தான் அவங்க பழி சாட்டுறாங்க. அதனால முன்னுக்கு பின் முரணாக அவர்கள் பேசுகிறார்கள். இதே வந்து திருப்புவனம் அஜித் குமாரினுடைய படுகொலை நேரத்தில் போய் எங்களுக்கு CBI விசாரணை எதுக்கு நீங்க கொடுத்தீங்க, உங்களுக்கும் பாஜகவுக்கும் வந்து திமுகவுக்கும் ரகசிய கூட்டான்னு கேட்டாங்க கூட்டத்தில்.
ம்.
இப்ப CBI விசாரணை தேவையில்லைங்கிறாங்க. அதனால நேற்று அவர்கள் என்ன பேசினார்களோ அதற்கு மாற்றாக இன்றைக்கு அவர்கள் அவர்களே மாற்றி பேசுறாங்க. மாற்றி மாற்றி பேசுறவங்களை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் சரியான தீர்ப்பை அளிப்பார்கள்.
இந்த பிரச்சனைக்கான முழு காரணம் யாருன்னு எல்லாருக்குமே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும்.
யாரு
அந்த இடத்துல என்ன நடந்தது, யார் இதுக்கு பின்புலமா இருந்தாங்க, எந்த அமைச்சர்ன்றது எல்லா மக்களுக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, அவசர அவசரமா மக்களை வந்து கலைக்கணுன்ற பேர்ல என்னென்னமோ கலவரம்லாம் அங்க நடந்தது. நம்ம அதெல்லாம் கண் கூட தானே பார்த்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல அந்த கட்சி தலைவர் வந்து உடனே வந்து பொது மன்னிப்பு கேட்க முடியல, ஏன்னா அதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையா ஆகுன்றதால அமைதியா இருந்தாங்க. இதை வந்து ஒரு குற்றமா எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
இல்லை, இப்போ அந்த அவர்கள் குறிப்பிடுகிற திமுகவின் முன்னாள் அமைச்சர், அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ன தவறு செய்தார்?
ம். ம்.
ஒரு கற்பனையான குற்றச்சாட்டு இது. ரகசியமாக ஏதாவது ஒரு இடத்திலே வந்து மர்மமான முறையிலே ஒரு குற்றம் நிகழ்கிறது, அதனுடைய ரகசியமான மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்க முடியாத ஒரு குற்றம் நிகழ்கிறது அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஒரு பத்தாயிரம் பேர் கூட வேண்டிய இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடி இருக்கிறாங்க. இருபத்தி ஏழாயிரம் பேரும் சாட்சி அதுக்கு
அந்த இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தது யாரு?
யாரு
அந்த இடத்துல கூட்டம் நடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தது யாரு? இவங்க இவங்க தரப்புல வந்துட்டு எங்களுக்கு இந்த இடம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு இடத்த சொல்றாங்க தவெக தரப்புல.
கொடுத்தது? யார்? சரி,
ஆனா இதெல்லாம் இல்ல, நாங்க சொல்ற இடத்துல தான் நீங்க கூட்டம் நடத்தணும்னு சொன்னது யாரு?
அதாவது அவர்கள் இதை விட குறுகலான இடத்தை கேட்டார்கள்.
ம். ம்.
அந்த இடம் வந்து குறுகலான இடமே முதல்ல இல்லை.
ம்.
ஏன்னா இவர்களுடைய நிகழ்ச்சிக்கு முதல் நாளுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் எடப்பாடி பழனிசாமி அதே இடத்துல வேலுச்சாமிபுரத்துல வந்து பேசிட்டு போனார்.
ம்.
இந்த பக்கம் ரெண்டு லாரி, இந்த பக்கம் ரெண்டு லாரி, ஒரே நேரத்தில் நான்கு லாரி பயணிக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான ரோடு தான் அது. அது வந்து குறுகிய ரோடுலாம் கிடையாது.
ம்.
கரூர்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த உண்மை தெரியும், அந்த வெளியூர்காரங்க யாருக்குமே தெரியாது.
ம்.
ஒரு நான்கு வழிச்சாலை அளவுக்கு அகலமான இடம்.
ம்.
பத்தாயிரம் பேர் கூடுவோம் என்று சொல்லி இருபத்தி ஏழாயிரம் பேரை கூட்டியது. ஏழு மணி நேர காலதாமதமாக வந்தது. காவல்துறை கட்டுப்பாட்டை மீறி ஐம்பது அடிக்கு முன்பே தடுத்து நிறுத்தப்பட்டது. டிஎஸ்பி சொல்றாரு, சார் நெரிசலா இருக்கு, உள்ள போகாதீங்கன்னு சொல்லுகிற போது மீறி போனது என்று அத்துமீறி நடந்து கொண்டது.
ம். ம்.
எல்லாமே வந்து தவெக தரப்பு குற்றம். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த பிரச்சனை நடந்ததுக்கு பின்பு பொதுச் செயலாளராக தவெகவின் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஷி ஆனந்த் என்று சொல்லக்கூடியவர், இது ஒரு விபத்து அப்படின்னு தான் மதுரை ஹைகோர்ட்ல மனு கொடுத்தாரு. முன்ஜாமீன் கேட்கும் போது எனக்கு இது வந்து விபத்துங்க அப்படிதான் சொன்னாரு.
ம். ம். ம்.
சதி செயல் இருக்கிறதுன்னு சோசியல் மீடியால மட்டும்தான் வதந்திகளை பரப்ப முடியும்.
ம்.
கோர்ட்ல போய் சதி செயல் இருக்குங்க அப்படி சொன்னா அதுக்கான ஆதாரம் வேணும்.
ம்.
அப்ப இந்த கட்டவிழ்த்து விடப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட பொய்யில ஒரு ஆதாரமும் இல்லாததுனாலதான் கோர்ட்ல போய் அவங்க அதை சொல்லலை. நான் சொல்றது அவருடைய கட்சி பொது கட்சியினுடைய பொதுச் செயலாளரே சொல்லலை.
பொதுச் செயலாளர். ம். ம்.
அப்ப இதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. அப்ப இந்த அசம்பாவிதம் நடந்த போது உள்ளூர்காரராக இருக்கக்கூடிய எம்எல்ஏ வந்து அவசரமாக ஆம்புலன்ஸுகளை அனுப்பி மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டு, அது தனியார் மருத்துவமனையில சேர்த்தால் கூட
இல்ல, அந்த இடத்த வந்து குறுகலான இடம்னு நீங்க சொல்ல வரீங்க. அங்க சடனா ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு பத்து ஒரு பத்து ஆம்புலன்ஸ் சடனா எப்படி வர முடிஞ்சது அந்த இடத்துல?
குறுகலான இடமே இல்லை அது. நீங்க அதுக்கு இல்லை இல்லை பத்து ஆம்புலன்ஸ்லாம் வரல, இது பூராமே வதந்தி.
ம். ம்.
நீங்க சொல்லக்கூடிய எல்லாமே இட்டுக்கட்டி சொல்லப்பட்டது.
டிஎம்கே நேம் போட்டு வந்திருக்கு. டிஎம்கே நேம் போட்டு ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சுன்னு.
ஏன் தாவேகான் கூட தான் ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அப்ப அவங்க சதி செஞ்சாங்களா தாவேக்காரங்க? அப்படி கிடையாது.
ம்.
இது வந்து கட்சி கொடியை தூக்கி வீசுவான், பல விதமான சேஷ்டைகள் செய்வான், மரத்து மேலே ஏறி குதிச்சிருக்கான், மேற்கூரையில ஏறி குதிச்சிருக்கான்.
ம்.
இது வந்து வரம்பு மீறி அத்து மீறி அடாவடித்தனமாக எந்த ஒழுங்கின்மையும் இல்லாமல், எந்த பொறுப்பும் இல்லாமல், எந்த டிசிப்ளினும் இல்லாம நடந்து கொண்டதனுடைய ஒரு விளைவு இது.
ம்.
இந்த விளைவுக்கு யார் வந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அவர்கள் தான் பொறுப்பு. உடனடியாக தனி விமானத்திலே வந்து சம்பந்தப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை பார்ப்பதற்காக நள்ளிரவுல வந்து முதலமைச்சர் வந்து நிவாரணத்தை அறிவித்து, மருத்துவ செலவுக்கெல்லாம் வந்து நிவாரணம் அறிவித்து, உடனடியாக பக்கத்து மாவட்டங்களில் இருக்கிற மருத்துவர்களை எல்லாம் அழைத்து உடனடி நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னது.
ம்.
உதவி செய்ய வந்தவர்கள் மீதே கொலைப்பழி சாட்டுவது இருக்குல்ல. நீங்க கீழே விழுந்துட்டீங்க, ஒருத்தர் வந்து வண்டியில போயிட்டு இருக்கிறாரு, எதிர்பாராத விதமா ஒரு ஆக்சிடென்ட்ல ஒருத்தர் விழுகிறாருன்னா அவர் தான் என்னை தள்ளி விட்டான்னு சொன்னா அப்படி இருக்கும். அதைத்தான் தவெக செய்து கொண்டிருக்கிறது.
சரி, இந்த இடத்துல தாவேக்காவங்கள மத்த நம்ம பொதுமக்கள் கூட ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. அன்னைக்கு இரவோடு இரவா போஸ்ட்மார்ட்டம் ஏன் பண்ணணும்? அடுத்த நாளே அதை வந்து எல்லாருமே ஒரு சிலர் வந்து புதைப்பாங்க, எல்லாம் எரிப்பாங்க. ஆனா எரிச்சிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்களாமே, இது ஏன் ஏன் இந்த மாதிரி?
யாருமே எரிக்க சொல்லி சொல்லலை.
ம்.
போஸ்ட்மார்ட்டங்கிறது அந்தந்த சம்பந்தப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்டது. அதாவது அந்த குடும்பத்தினர் தான் வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு கூடுதல் மருத்துவர்களை நியமித்தாங்க.
ம். ம்.
அதுல ஒன்றும் ரகசியம் கிடையாதுல்ல. என்ன கொலையா பண்ணி புதைச்சிருக்காங்க?
ஏன் அவ்வளோ ஃபாஸ்டா பண்ணணும்? அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமா ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்?
அதாவதுங்க, அதாவது ஏன் ஒரு அரசாங்கம் செயல்படவில்லைன்னு கேட்டால் ஒரு நியாயம் இருக்கு. ஒரு நம்ம ஒரு ஒரு பஸ்ஸில் போகிறோம், அஞ்சு மணிக்கு கொண்டு போய் விட வேண்டிய பஸ் நாலரை மணிக்கு கொண்டு போய் விடுறாங்கன்னு வச்சுக்க, நீ டிரைவரை பாராட்டுவீங்களா திட்டுவீங்களா?
ஆப்வியஸா
உரிய நேரத்துக்கு இல்லைங்க, உரிய நேரத்துக்கு அவர் விரைவாக கொண்டு போய் உங்களை சேர்க்கிறார்னா அது பாராட்டுக்குரியதா பழி சொல்லுக்குரியதா? ஒரு அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுத்ததையே குற்றச்சாட்டா சொல்றது இருக்குல்ல, இது எவ்வளவு குதர்க்கமான ஒரு பேச்சு இது.
இல்ல, அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் இன்னும் வரலையே.
ஒரு அரசாங்கம் உதவி செய்ய வந்த அரசாங்கத்தை பார்த்து நீ ஏன் நடவடிக்கை எடுத்த, நீ ஏன் நிவாரணம் கொடுத்த, நீ ஏன் மருத்துவ ரீதியான உதவிகள் எனக்கு செஞ்ச, எனக்கு ஏன் நீ வந்து எல்லாமே செஞ்சேன்னு கேட்கறது எவ்வளவு அயோக்கியத்தனமான பேச்சு. ஒரு அரசாங்கம் செயல்படவே இல்லை, செத்து கிடக்கிறான் சார் மைதானத்துல, இந்த கவர்மெண்ட் கண்டுக்கிறவே இல்லை சார், லோக்கல் ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு செந்தில் பாலாஜி வரவே இல்லை சார், ஆஸ்பத்திரி அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்கு, ஒருத்தன் கூட கொண்டு போய் சேர்க்கல சார்னு சொன்னா இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்வதில் ஒரு நியாயம் இருக்கு. ஏன் உதவி செஞ்சான்னு கேட்கறது இருக்குல்ல, இது அயோக்கியத்தனமா இல்லையா? சம்பந்தப்பட்டவர் இந்த விபத்துக்கு காரணமான நெரிசல் மரணத்திற்கு காரணமானவர் அந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆகி தனி விமானத்துல தப்பிச்சு போனவர் தலைவரா. தனி விமானத்துல வந்து உதவி செஞ்ச தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக வந்து வில்லத்தனமான ஒரு ஆளு, செந்தில் பாலாஜி வந்து வில்லங்கமான ஆளு என்று சொல்வது ஐ கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமா இல்லையா?
சரி, ஆளுங்கட்சி வந்துட்டு இந்த இந்த டைம்ல வந்து ஹெல்ப் பண்ணாங்க, இந்த ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன்ல ஹெல்ப் பண்ணாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நல்ல விஷயம் தான். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சார கூட்டத்துல இந்த மாதிரி ஒரு பெரும் அசம்பாவிதம் நடக்கல. ஆனா பர்டிகுலரா கரூர்ல மட்டும் ஏன் நடந்தது? இது வந்து ப்ரீ பிளான்டுன்னு சொல்றாங்களே, இது உண்மை?
ஆஹ் இதைத்தான் முக்கியமான கேள்வி நீங்க கேட்டீங்க. நாமக்கல்ல ஒரு நாற்பத்தி நாலு பேர் மயங்கி விழுந்திருக்காங்க.
ம்.
இவங்க மாநாடுகள் நடத்துகிற இடம், கூட்டம் நடத்துகிற இடங்கள்ல பாதிப்பு இல்லாத ஒரு இடம் கூட கிடையாது. நாமக்கல்ல மருத்துவமனையை அடிச்சு உடைச்சு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்களை சேதப்படுத்தியதாக வழக்கே இருக்கிறது நாமக்கல்ல. நாமக்கல் மாவட்ட செயலாளரை உடனே அரெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்கான நிலைமை வந்துச்சா இல்லையா? இவங்க நடத்துற கூட்டங்கள் நடத்துகிற எல்லா இடங்களிலேயுமே அசம்பாவிதம் நடந்துச்சு. மதுரை மாநாடு நடத்துனாங்க, கொடிக்கம்பம் ஜாஞ்சா இல்லையா இன்னோவா கார் மேல?
ம். ம். ம்.
அந்த இடத்துல ஒருவேளை சம்பந்தப்பட்ட யாராவது முக்கிய பிரமுகர்கள் இருந்து யாராவது இறந்து போயிருந்தா அது என்னவா இருக்கும்? அது விபத்துல சேருமா இல்ல இவருடைய கவனக்குறைவுல சேருமா?
இல்ல, கரூருக்கு
எல்லா இடத்துலையுமே இவங்க அசம்பாவிதத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல வந்து பூத்தி ஏஜென்ட் மாநாடு நடக்கிற போது மரத்து மேல இருந்து ஒருத்தன் குதிச்சானா குதிக்கலையா? இவர் வீட்டுக்குள்ள ஒருத்தன் திடீர்னு மாடி மேல ஏறிட்டான்னு சொல்லி இவரே புடிச்சு கொடுத்து மனநல மருத்துவமனையில கொண்டு ஒருத்தனை ஒப்படைச்சாங்களா இல்லையா? அத்துமீறி நடப்பது என்பது முதல் முறை அல்லது, பல முறை செய்திருக்கிறாங்க. விக்கிரவாண்டி முதல் மாநாட்டிலேயே ஆறு பேர் உயிரிழந்துட்டான். அங்கும் குடிக்க தண்ணி இல்லை, அங்கும் வந்து சேர் மேல வெயில் தாக்கம் தாங்க முடியாம சேரை வந்து தலை மேல வச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லா இடங்களிலேயுமே விபரீதம் நடந்திருக்கிறது. ஏதோ கரூர்ல மட்டும்தான் விபரீதம் நடக்கிறது என்று சொல்வது,
இல்ல, கரூர்ல நடந்ததானே பெரிய விபத்தாவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க, அதுதானே இப்ப
கரூர்ல அதுக்கு ஏழு மணி நேரம் ஏன் தாமதமா வந்தார்? அதுக்கு பதில் சொன்னார் அவரு. அவர் அவருக்கு குறித்த நேரத்தை கடந்து அவர் ஏழு மணி நேரம் காலதாமதமாக வந்ததற்கு உரிய காரணத்தை இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? விளக்கம் சொல்லியிருக்காங்களா?
ஆனா ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு, எங்களுக்கு குடி கொடுக்கப்பட்ட டைம் வந்து மூணுல இருந்து பத்துக்குள்ளன்னு கொடுத்துருக்காங்க, அந்த இடைப்பட்ட டைம்ல தானே வந்து நாங்க சந்திச்சோம் அப்படின்றாரு.
அந்த அந்த அதை தாமதமாக வர வைத்ததே ஆதவர்ஜுனா தான். இந்த நெரிசல் மரணத்திற்கு பெரும் பொறுப்பேற்க வேண்டிய இடத்துல ஆதவர்ஜுனா தான் இருக்கிறாரு.
ம்.
அதனால இட்டுக்கட்டி பொய் சொல்லி தங்கள் மீதான தவறை வேறொருத்தர் அரசாங்கத்தின் மீதோ ஆளுகிற கட்சியின் மீதோ திசை திருப்புகிற வேலையை அவங்க தெளிவா செய்யறாங்க. அது தமிழ்நாட்டு மக்களுடைய கண்ணு முன்னாடி நடந்தது, இருபத்தி ஏழாயிரம் பேர் முன்னாடி நடந்தது, எல்லா தொலைக்காட்சி நேரலைகள் ஒளிபரப்பின் போது நடந்ததுனால இதை யாராலும் மறைக்க முடியாது.
சரி, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பக்கம் திராவிட கட்சிகள் டிஎம்கே ஏடிஎம்கேலாம் இருக்கு, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இப்படி ஒவ்வொரு கட்சிகளா உருவாயிட்டு இருக்கும்போது தவெக கட்சி இவ்வளோ ஒரு ஷார்ட் டைம்ல இவ்வளோ பெரிய மக்கள் ஆதரவோட வர்றதுனால திமுகவுக்கு ஒரு வித பயமா இருக்குமா, இல்ல அச்சமா இருக்கனால தான் இப்படி பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி பேசுறாங்களே, அதெல்லாம் உண்மையா?
ம். இது வந்து ஒரு காமெடியான ஒரு கேள்வி இது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வேண்டும் என்று கனவு காண்கிற இடத்துல விஜய் இருக்கிறார். mk stalin அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கார். எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்துட்டாரு. ஏற்கனவே மூணு முறை இடைக்கால முதலமைச்சரா ஓ பன்னீர்செல்வம் இருந்திருக்கிறாரு. ஒப்பீட்டு அளவுல திமுகவுக்கு ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அண்ணா திமுகவுக்கு ஒரு ஒன்றரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு கட்சிக்குமே வாக்காளர்கள் இருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வாக்களித்து தான் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றது என்று seeman சொல்றாரு. ஓட்டு சதவீதம் இருக்கு. எல்லா கட்சிக்குமே ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, வாக்காளர்கள் இருக்கிறாங்க. மதச்சார்பின்மை மாநாடு நடத்துகிற போது வந்து திருமாவளவனுக்கு வந்து பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் திரண்டது. அதே மாதிரி சிபிஎம் என்று சொல்லக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு மதுரையில நடந்த போது செங்குடியால் மதுரை சிவந்தது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெரும் கூட்டம் திரண்டது.
ம்.
எல்லா கட்சிக்குமே கூட்டம் வருகிறது. கூட்டம் வர்றதுனாலதான் கட்சி நடத்துறான் எல்லாருமே.
ம்.
கூட்டமே இல்லாம ஆளே இல்லாத டீ கடையில யாருக்கிட்ட டீ ஆத்துறான்னு கேட்கிற மாதிரி கட்சி நடத்த முடியாது.
ம்.
இவன் என்ன செய்யறான்னா, சினிமா நடிகராக இருக்கிற காரணத்தினால தொலைக்காட்சி ஊடகங்களே அவர் வீட்டில இருந்து கார்ல புறப்பட்டதுல இருந்து அவர் வெள்ளை சட்டை மாட்டினாரு, பிரவுன் கலர் பேண்ட் மாட்டினாரு, எது வந்து இப்ப கிளம்பிட்டாரு என்று லைவ் ப்ரோக்ராம் வந்து டிஆர்பி ரேட்டிங்காக பில்டப்பை வந்து உயர்த்தி உயர்த்தி இதோ வருகிறார், அதோ வருகிறார், சொகுசு வாகனத்தில் வருகிறார் என்று பில்டப் கொடுக்கறதுனால ஏதோ தமிழ்நாட்டில் விஜய்க்கு மட்டும்தான் கூட்டம் வர்றது மாதிரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டமே வராதது மாதிரியும், திருமாவளவனெல்லாம் ஆள் இல்லாத கூட்டத்தில் பேசுறது மாதிரியும் ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க.
ஆனா மத்த கட்சிக்காரங்க நடத்துற கூட்டத்துக்கும் விஜய் நடத்தின கூட்டத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா?
இருக்கு. மற்றவர்கள் இந்த மாதிரி கொடிய மரணங்களை எல்லாம் நிகழ்த்தலை, இந்த மாதிரியான வன்முறைகளை வந்து சேரையெல்லாம் உடைச்சு பத்தாயிரம் சேரையெல்லாம் யாரும் உடைக்கல, குரங்கு மாதிரி மேலே ஏறி யாரும் தப்பலை, அரசியல் படுத்தப்பட்ட தொண்டர்கள் ஒழுக்கமாக நடந்துக்கிடுவேன். தவெக வந்து என்ன வித்தியாசப்படுதுன்னா, இந்த எந்த ஒழுக்கத்தையும் எந்த ரூல்ஸையும் பின்பற்றாதவர்கள் என்கிற அடிப்படையில் இதை பாருங்க.
இதை நம்ம வேற மாதிரி எடுத்துக்கலாமா?
எப்படி எடுத்துக்கலாம்?
எப்போ ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்து திராவிட கட்சிகள் தான் ஆளுங்கையை செய்யறாங்க.
சரி,
ஒரு புது கட்சி உருவாகுனா அந்த க கட்சியோட தலைவர் எப்படி இருப்பாருன்னு ஒரு ஆர்வத்தினால மக்கள் அந்த மாதிரி போனாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ம் இப்போ சினிமா நடிகன் அல்லாமல் வெறும் ஆதவர்ஜுனா மட்டுமே இந்த மாதிரி பயணம் போறாரு, அல்லது பொதுச் செயலாளர் இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் மட்டுமே தவெக சார்பாக தமிழ்நாடு முழுக்க ஒரு சொகுசு பேருந்துல பயணம் பண்றாரு.
ம். ம். ம்.
இதே கூட்டம் வருமா?
அதுக்கான வாய்ப்புகள் இல்லையே.
அப்ப சினிமா கவர்ச்சிக்காகத்தான் கூடுகிறது நீங்க ஒப்புக்கொள்றீங்களா?
அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் கூட தானே முதல்வராக இருந்தாரு, ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, அவங்களும் சினிமால இருந்து வந்தவங்க தானே, அவங்களுக்கு எவ்வளோ ரசிகர்கள் இருந்தாங்க.
ம் ஆமா ஆமாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தோன்றுகிறது. ஏறத்தாழ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திமுக இணைஞ்சிட்டாரு எம்ஜிஆர்.
ம்.
எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இருபது ஆண்டு காலம் திமுகவில் தீவிர பணியாற்றுறாரு. அவர் திரைப்படங்கள்ல எல்லாம் திமுக பிரச்சாரங்களை முன்வைக்கிறாரு.
ம்.
கூந்தல் கருப்பு, குங்குமம் சிவப்பு, கொண்டவள் முகமோ ரோஜாப்பு என்று சொல்லக்கூடிய காதல் பாட்டில் கூட கருப்பு சிவப்பு வண்ணத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக பாடல் வைக்கிறார்.
ம்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு பாட்டு வைக்கிறாங்க.
திராவிட உரிமை.
அப்ப கட்சி கொள்கைகளை இருபது ஆண்டு காலம் பரப்புகிற வேலை மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, கட்சி பொருளாளராக இருக்காரு. இருபது ஆண்டு கால அரசியல் அனுபவத்திற்கு பின்பு எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறாரு, எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிக்கிறார். இருபத்தைந்து ஆண்டு கால அனுபவத்திலே தான் எம்ஜிஆர் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தாரே தவிர, இவர் மாதிரி ஜனநாயக ஷூட்டிங் முடிஞ்ச ஆறு மாச கேப்ல நான் முதலமைச்சராவேன்னு எம்ஜிஆர் சொன்னது கிடையாது. இவங்க அண்ணாதுரையை வந்து காட்டுறாங்க. அண்ணாதுரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல தான் ஆட்சியை பிடிக்கிறாரு. அதற்கு முன்பு அவர் வந்து நீதி கட்சியில இருந்தார், அதற்கு முன்பு அவர் திராவிடர் கழகத்துல இருந்தாரு, பெரியார் இடத்துல சீடராக இருந்தார். எல்லாருக்குமே அரசியல்ல நீண்ட கால உழைப்புக்கு பின்புதான் அந்த உரிய இடத்திற்கு வந்தார்களே தவிர, இவர் மாதிரி குறுகிய காலத்துல வந்து இன்ஸ்டாகிராம்ல நான் பிரபலமா இருக்கேன், அதனால நான் எனக்கு எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்க என்று நம்பக்கூடிய மூட நம்பிக்கையோடு உழைப்பு இல்லாத தலைவர்களாக யாருமே இல்லை. இது ஒரு கற்பனையாக இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு மட்டும்தான் கூட்டம் வருது, எங்களை மட்டும்தான் உலகமே உத்து உத்து பார்க்குது, அந்த லவ் பண்றவங்க சொல்லுவாங்க, எல்லாருமே என்னைய தான் கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க ஒரு உளவியலாக தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்கிறார். சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகிறதுனாலேயே, தொலைக்காட்சியில் அதிகமாக விவாதிக்கப்படுவதனாலேயே, யூடியூப்ல அதிகமாக பேசப்படுவதனாலேயே ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வரணும்னா பாஜக வந்துருக்கணும்னா அண்ணாமலையை விட ட்ரெண்டிங்ல ஒருத்தர் இருந்தான், சாட்டையால் அடிக்கும் போது ஒரு எல்லா தொலைக்காட்சியும் அவர் தானே நேரலையில பண்ணா. அண்ணாமலைனால ஏன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியல? ஏன் நாட்டாம சரத்குமார் ஏன் நடுராத்துல எந்திரிச்சு கட்சியை கொண்டு போய் பாஜக கமலாலயத்துல கொண்டு போய் கரைச்சி விட்டு போனாரு? ஏன் கட்சி நடத்த முடியல? அவர் நாட்டாம வரும்போது ஒரு பெரிய ஸ்டாரு. இன்னைக்கு வேணா ஒரு சாதாரண நடிகராக இருக்கலாம். இந்த தலைமுறைக்கு வேண்டுமானால் நாட்டாம படத்தை பார்க்காத தலைமுறைக்கு வேண்டுமானால் சரத்குமார் சாதாரண ஆளா இருக்கலாம். சூரிய வம்சம் ஓடும் போது அவர் தான் சூப்பர் ஸ்டார் மாதிரி இருந்தாரு. அப்ப கூட்டம் என்பது எல்லா நடிகனுக்குமே வரும். ஜல்லிக்கட்டு போராட்டத்துல பத்து லட்சம் பேர் மெரினா கடற்கரையில கூடுனாங்க.
ம்.
ஏதாவது அசம்பாவிதம் இருந்ததா? இளைஞர்கள், பெண்கள் எல்லாமே, கல்லூரி மாணவர்கள், ரொம்ப இளம் வயதுக்காரர்கள் எல்லாருமே கூடுனாங்களே. இரவு பகலாக அங்கேயே தங்கி இருந்தாங்க, போராடினாங்கல்ல.
கடைசி நாள்ல அடிதடிலாம் நடந்துச்சு.
போலீஸ்காரன் கை வைக்கிற வரைக்குமே அந்த போராட்டம் கண்ணியமாக நடந்தது. போலீஸ் நான் கேட்கறது அசம்பாவிதம் இயல்பாக நடந்ததான இல்ல, போலீஸ் தடியடி மூலமாக நடந்ததுங்கிறது கடைசி உத்தரவு.
கடைசி நாள்ல எவ்வளவு பெரிய அசம்பாவம் நடந்துச்சு.
அது வந்து பிஜேபி உத்தரவு.
ம்.
பன்னீர்செல்வம் வந்து என்ன பண்ணாரு, உள்ளுக்குள்ள ஒசாமா பின்லேடன் வந்துட்டாரு என்று சட்டப்பேரவையில் ஒரு பொய்யான கருத்தை சொல்லி தடியடி நடத்துனாங்க. ஆனால் அது வரைக்கும் கண்ணியமாக நடந்ததா இல்லையா?
ம்.
அப்ப இதை விட அதிகமாக பத்து லட்சம் பேர் கூடுகிற கூட்டத்திலே கூட கண்ணியமாக கண்ணியமான முறையில தான் மக்கள் கூடுறாங்க, கலைகிறாங்க. சேலத்துல ஒரு நகைக்கடை திறப்பு விழாக்கு நயன்தாரா வர்றாங்க.
சொல்லாம கொள்ளாம வெறும் போஸ்ட் அடிச்சது பேனர் வச்சதை பார்த்து அறுபதாயிரம் பேர் திரண்டான். இந்த கட்சி கூட்டத்துக்காவது இருபத்தி ஏழாயிரம் பேர், நயன்தாராவுக்கு வந்து அறுபதாயிரம் பேர். அப்ப நயன்தாரா தான் தமிழ்நாட்டினுடைய அடுத்த புரட்சி தலைவி, அவங்க தான் அப்படின்னு ஒப்புக்கொள்வீங்களா எல்லாரும்? மோடியை வந்து ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வலிமை வந்து நயன்தாராவுக்கு இருக்கிறதுன்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? கூட்டம் சினிமா நடிகனை பார்ப்பதற்கு வரும். விஜய் சேதுபதி வந்து ஒரு திறப்பு விழாவுக்கு போறாரு, ஜவுளி கடை திறப்பு விழா, ஒரு பெரும் கூட்டம் வருது. அப்ப விஜய் சேதுபதி தான் அடுத்த முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு? யா எல்லாரும் கூட்டம் வரும். இட்லி கடையோட படத்தோட ப்ரொமோஷனுக்கு கோயம்புத்தூர்ல வந்து தனுஷுக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு. அப்ப தனுஷ் தான் இந்தியாவோட அடுத்த பிரதமராக வரப்போறாரா? இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் இல்லையா? இதை நம்ப முடியுமா நம்ம?
ஆஹ் தொடர்ந்து பேசுவோம் சார். நிறைய விஷயங்கள் எங்களுக்கு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.